எங்கடி போறா? எங்க போவாவ? ஓட்டு போட போறேன். உனக்கெல்லாம் ஓட்டு உரிமை கிடையாது, திருப்பி போ. ஏன் எனக்கு எதுக்கு ஓட்டு உரிமை கிடையாது? நான் ஓட்டு போட போறேன், வழிய விடு. நீ தானே சின்ன பொண்ணை கடத்ததுக்கு நினைச்சு பார்வதியை கடத்தி உள்ள வச்சிருந்தது. யாருக்கு ஓட்டு போடுறதுக்காண்டி போயிட்டு இருக்கா நீ? நான் எவளுக்கும் ஓட்டு போட போறதில்ல, நான் நோட்டாக்கு போட போறேன். ஆ, ஒரு ஓட்டை வேஸ்ட் பண்ணாத, மங்காத்தா கழுகு போடு.
ஐயோ ராணி,
எக்க இழுவ எக்க, இவளுகிட்ட உங்களுக்கு என்ன பேச்சு? ஏன் இவள்கிட்ட பேசிட்டு நிக்கிறியா? இல்ல இவ ஓட்டு போடுறதுக்காக வந்துட்டு இருக்கா. யாருக்கு தெரியுமா ஓட்டு போடுவா? பார்வதிக்கு. ஆனா நான் கேட்டோட நோட்டாக்கு ஓட்டு போடுவேன்னு சொல்லி போய் சொல்லியா. எக்க இவெல்லாம் ஓட்டு போடலன்னு எவன் அழுதான்? இவ எவளுக்கு ஓட்டு போட நமக்கு என்னக்க? எப்படியோ ஓட்டு போட்டாலும் இவளுக்கு ராசிக்கு தோத்துதான் போவோம். முறைக்கா பாருங்க முண்டை கண்ணி. எடி மங்காத்தாக்கள் ஓட்டு போடுங்க. ஏன் என்ன மிரட்டுறீங்க? நான் ஒருத்திக்குமே ஓட்டு போட மாட்டேன். அப்ப நீ இங்க வரக்கூடாது, வீட்டுக்கு போ.
ஓட்டு போடுறது அவங்கவங்க உரிமை, அதுல எதுக்கு தலையிடுறீங்க?
உனக்கு இப்ப என்ன உன்கிட்ட யாராவது கேட்டாவளா?
இல்ல உமா, அப்படித்தானே சொல்லுவாவ, ஓட்டு போடுறது அவியவே உரிமை, அதுல வந்து யாரும் தலையிடக்கூடாதுன்னு.
ஓ, அப்ப நீ இந்த பார்வதிக்கு தான் ஓட்டு போடுவியா உன் விருப்பத்துக்கு?
சத்தியமா இல்ல, நான் உனக்கு யாரை பிடிக்கும்? மங்காத்தாவங்களை தானே பிடிக்கும், அவங்களுக்கு மட்டும் தானே ஓட்டு போடுவேன்.
அப்புறம் என்ன, இவளை கண்டவன ஒரு மாதிரி துள்ளிக்கிட்டு வாரா?
சீ இல்ல இல்ல.
இங்க பாரு, திரும்பி நில்லு, நீ திரும்பி நில்லு.
ஆ
காலையிலே கிளம்பி வந்திருக்கா பார்வதிக்கு ஓட்டு போடுறதுக்கு. ஏடி, இவங்களுக்கு இந்த பைத்தியம் அடி பிடிச்சிருக்கு. நான் பார்வதிக்கும் ஓட்டு போடல, உன் மங்காத்தாக்கும் ஓட்டு போடலடி. நான் ஒருத்தருக்கும் ஓட்டு போட மாட்டேன். நோட்டால போட்டுட்டு போறதுக்காண்டி வந்தேன். யாழ யார் வழி மறைச்சு வச்சிருக்கது? யார் உங்க ஆளு? நீ எனக்கு ஆளு தானே? எனக்கு ஓட்டு போட வந்தோடனே இவ்வளவு மறைச்சு வச்சிருக்காளோ உன்ன. நான் ஓட்டே போட மாட்டேன். அதுலயே முக்கியமா உனக்கு ஓட்டு போடவே மாட்டேன். ஆமா, ஓட்டு போட மாட்டா. உன் மேல நான் செம கோவத்துல இருக்கேன், போயிரு. சபாஷ், வழிய விடுவீங்களா மாட்டீங்களாடி? நான் இவளுக்கு ஓட்டு போட மாட்டேன். ஆ, இனி வழிய விடுவோம். இனி வழிய விட்டுதானே ஆகணும். பாப்பா, நீ இனி யாருக்கு ஓட்டு போடல நான் கவலைப்பட போறதில்ல. தள்ளு.
மன்னிப்பாயா.
எல்லாத்துக்கும் காரணமே இதான். போடா. ம், இல்ல இப்ப தார தாரையா கண்ணீர் அடிச்சிட்டு இருந்தால எதுக்கு?
உமா கண்ணுக்குள்ள தூசி விழுந்துட்டு உமா.
இல்லையே, நாங்களும் இதுலதான் நிக்க. எங்களுக்கு மேல எல்லாம் தூசி உழல, உனக்கு மேல மட்டும் எப்படி விழுந்து?
சத்தியமா தூசி தான் உமா விழுந்து.
உமா சும்மா இரு, அடிச்சு அடிச்சு விடாத. அப்புறம் உன் மாப்பிள்ளை ஓட்டு போடாம ஓடிடும். எக்க இவன் எந்த ராணி போன பிறகு தானே அழுதான். எதுக்கு அழுதுட்டு போறான்? ஆனா உனக்கு கிட்ட தானே நிக்கான். அப்புறம் என்ன? சரி, நம்ம ஓட்ட போட்டுட்டு அதுக்கப்புறம் நீ பஞ்சாயத்தா வச்சுக்க. எல்லாரும் யாருக்கு ஓட்டு போட போறியா? வேற யாரு?
எங்க ஓட்ட ஆட்டுக்கு தான். ஏட்டி அடுத்த ஊருக்காரிக்கு இப்படி சப்போர்ட் பண்றீங்களா? நீங்க எல்லாம் பொம்பளை விளையாட்டி ஓட்ட அவ்வளவு போட்டு வேஸ்ட் ஆக்காதுங்க டி. எனக்கு உங்க ஓட்ட போடுங்க சொல்லிருக்கேன்ல டி. ஹெலிகாப்டர் ஹெலிகாப்டர் உங்க வீட்டு வாசல்ல நிக்கும். சீச்சி உங்க வீட்டு மாடியில நிக்கும். ஆமா, இவி வீட்டுல ஒரு எலி பொறிக்கே வைக்கல, இதுல ஹெலிகாப்டர் நிக்குவாம்ல. ஹெலிகாப்டர் எல்லாருங்க வீட்லயும். ஒரு தடவை ஒருத்திய பஞ்சாயத்து தலைவி ஆக்கி பார்க்கணும் சரியா? அவ என்னென்ன செய்யான்னு பாத்துக்கிட்டு அதுக்கு பிறகு இப்படி நாக்கு வலிக்கணும். மங்காத்தாக்காலுக்கு தான் நாங்க ஓட்டு போட போறோம். நீங்க எல்லாம் பொழைக்கிறதுக்கா இருக்கிறிய? நல்லா யோசிச்சு ஓட்ட போடுங்க. எவன்னே தெரியாதவா ஊர் பேர் தெரியாதவங்களுக்குலாம் ஓட்ட போட்டு சிக்கிறாதீங்க சொல்லிவிட்டேன். இங்க பாருங்க, இன்னைக்கு ஒன்றும் பிரச்சாரம் கிடையாது சரியா? நேத்தோட இறுதி பிரச்சாரம் முடிஞ்சு. இப்ப வந்துகிட்டு அவிகளுக்கு ஓட்டு போடாத இவிகளுக்கு ஓட்டு போடாதன்னு உங்க வேலையும் சொல்லியும் பாருங்க. போங்க, நான் எங்களுக்கு யாரு பிடிக்கும் அவங்களுக்கு தான் ஓட்டு போடும். போமா உமா, வந்துட்டாவ. ரெட்டி, என் ஓட்டு மட்டும் இல்ல, எங்க வீட்டுல உள்ள எல்லா ஓட்டும் உமா வீட்டுல உள்ள எல்லா ஓட்டும் மங்காத்தாக்காலுக்கு தான். போங்க போங்க டி. சோ இவ்வளோலே ஓட்டு போட மாட்டேங்க, வேற எவன் எனக்கு ஓட்டு போடுவா? சே, இப்பவே தோத்துறேன் போல எல்லாம் தோணுது. இல்ல இல்ல, கண்டிப்பா நம்ம ஜெயிப்போம். சின்ன பொண்ணுக்கு மாமியார் எனக்கு சப்போர்ட்டு, சின்ன பொண்ணுக்கு மாப்பிள்ளை எப்படி எனக்கு தான் ஓட்டு போடுவான். கண்டிப்பா எல்லாரும் எனக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
மருமவன் எங்க? மருமவன் என்ன வரலையா?
மரும இந்த சின்ன சின்ன பயலோட எல்லாம் கூட போயிருக்காவ. அனிசு, பிச்சுமணி, பில்லா அப்படின்னு நிறைய பயல உண்டாம்ல, எல்லாரையும் கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாவ.
அப்ப இதுக்கு நீங்க நிக்கா? உன் தங்கச்சி, உன் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை, உன் தங்கச்சிக்கு பிள்ளைகள் சொல்லி எல்லாரையும் கூட்டிட்டு வர வேண்டியதானே?
முனியம்மாக்கு போன் பண்ணேமா, அவ வாரேன்னு சொல்லியாச்சு.
உனக்கு வேற யாராவது இந்த ஊர்ல தெரியுமா? தெரியும்னா அவிலையும் கூப்பிடு.
எனக்கு இந்த ஊர்ல யாரு தெரியும்?
உனக்கு இந்த ஊர்ல யாரும் தெரியுமா என்னதோ? ஆனா இந்த ஊர்ல ஒருத்தனுக்கு ஒண்ணும் தெரியாது.
என்ன ஏதாவது சொல்லலைன்னா உனக்கு இருப்பு வராது இல்லாட்டி.
சரி, நான் முதல்ல போய் எனக்கு ஓட்டு போட்டு வந்துடட்டா? இனி எப்படியும் ஆள் எல்லாம் வரும்போது இனி என்ன செய்யுதுக்கு? நம்ம ஃபர்ஸ்டே ஓட்டு போட்டா கொஞ்சம் அழகா இருக்கும்.
எங்க ஆள்வருவு ஒருத்தரையும் காணல. என்ன இளவு இளமா நீ நானும் சின்ன பொண்ணு தான் ஓட்டு போடுவோன்னு நினைக்கேன். யாமட்டி முறைக்கா?
எந்த நேரம் என்ன பேசணும்னு ஒரு பகுத்தறிவு இல்லாம பேசிட்டு இருக்கா. உனக்குள்ள ஒரு பகுத்தறிவு இருக்கா? ஆ,
நான் இப்ப என்ன பேசுனேன்?
நானே எல்லாரும் வந்துருவா, ஓட்டு போட்டுருவாவ, ஐநூறு ஓட்டையா தாண்டிறேன்னு நானே மனசை தேத்திக்கிட்டு கிடக்கேன். நீ என்கிட்ட வந்துட்டு என்னத்தெல்லாமோ சொல்லிட்டு கிடக்கா. புலம்பியா, ஒருத்தர் வரமாட்டாவங்க போதில்லையே இந்தல.
இது நீ நேத்து என்ன சொன்னா, விடிய காலையில ஆறு மணிக்கு அங்க போயிடணும் ஓட்டு போடுற இடத்துக்கு. ஏன்னா நல்ல கூட்டம் வந்துடும், அப்புறம் நம்ம கூட்டத்துல சிக்கிக்கிடுவோம். நம்ம முதல்ல ஓட்டு போட்டுட்டு எல்லாத்தையும் கேன்வாஸ் பண்ணணும்னு சொன்னியாட்டி.
சொன்னேன்.
இப்ப மணி எத்தனை ஆகுது தெரியுமா?
ஜஸ்ட் நயன்.
ஒன்பது மணி ஆயாச்சு. இது வரைக்கும் நீ நானும் மட்டும் தான் கிடக்கும்.
எக்க ஓட்டு போட்டாச்சா?
இல்லம்மா சின்ன பொண்ணு, நான் ஓட்டு போட போலான்னு பார்த்தேன். என் மாப்பிள்ளை என்னத்தெல்லாமோ சொல்லி என்ன குழப்பிட்டே இருக்காரு பத்துக்க. டென்ஷனா இருக்கு.
என்ன
ஏமா
என்ன அந்த அக்காள் எதுக்கு டென்ஷன் ஆக்குறிய? இந்த நேரம் நல்லா மண்டையெல்லாம் ஒரு மாதிரி பரபரன்னு நெஞ்செல்லாம் ஒரு மாதிரி படபடன்னு இருக்கும். எதுக்கு போட்டு டென்ஷன் ஆகிட்டு கிடக்குறிய?
இதுக்கு முன்னாடி சிரிச்சிருவானா சின்ன பொண்ணு கண்டவொடனே? சொன்னேன்ல சிரிச்சிருவான்னு.
ஏமாட்டா தள்ளு, டென்ஷன் ஆகலாமா? எனக்கே பயமா இருக்கு. ஆள் ஒண்ணும் வரல பத்தியா?
எல்லாரும் நான் வாராவ. ஆனா வெளியே உமாக்கா சாந்தி அக்காலாம் வந்துட்டு இருக்காவ.
சின்ன பொண்ணு அந்த பார்வதியை காணல.
அது இப்ப வரோம் குள்ள நரி. ஏன்னா வெளியே தான் நின்று.
ஓட்டு போட தொடங்கியாச்சா?
யாருக்குமா ஓட்டு போட வந்திருக்கிறிய?
நான் யாருக்கும் ஓட்டு போட மாட்டேன், நோட்டாக்கு ஓட்டு போட போறேன்.
நோட்டாக்கு ஓட்டு போடுறத இந்த நெட்டைக்கு ஓட்டு போடலாம்ல டி?
ஏன் நீ ஏன் ஓட்டுக்கு நிக்கா?
இல்லட்டி எனக்கு பதிலாக மங்காத்தாக்கா நிக்காவா, வீலுக்கு ஓட்டு போடலாம்ல.
பாப்போம், தள்ளுங்க ஓட்டு போட போட்டு
எங்கள் சின்னம் ஆடு, உங்களது வெற்றி வேட்பாளர் மங்காத்தா.
தள்ளுங்க. நடந்து வர முடியல சின்ன பொண்ணு.
ஏங்க
இந்த பார்வதி வழியில நின்னுகிட்டு எனக்கு தான் ஓட்டு போடணும் எனக்கு தான் ஓட்டு போடணும் உயிர் எடுக்க சின்ன பொண்ணு எப்படியோ தப்பி ஓடி வந்திருக்கோம். ஆமா
சரி சரி, நீங்க மூணு பேரும் போய் ஓட்டை போட்டுருவாங்க, அதுக்கப்புறம் நம்ம பாத்துக்கிடலாம். குள்ளநரி இப்ப உள்ளதானே வந்தாவணும்.
சின்ன பொண்ணு நமக்கு சின்னம் வந்து ஆடு மங்கா தாக்கா மறக்க மாட்டேன் சரியா? நம்பர் ஒன்னா?
இல்லக்க நம்பர் ரெண்டுக்கு ரெண்டாவது இடத்துல தான் மங்காத்தாக்களுக்கு போட்டோ போட்டு அதுல ஆடு சின்னமும் போட்டிருக்கோம். ரெண்டாவது நம்பர். மூணாவது நம்பர் நோட்டா. சரியா?
அப்ப சரி சின்ன பொண்ணு ரெண்டாவது நம்பர் தானே அமுக்கணும். ஓகே ரெண்டாவது நம்பர் என்ன கேட்டா? சின்ன பொண்ணு சொன்னது கேட்டா?
ஆமா ஆமா, ரெண்டாவது நம்பர்.
ஒழுங்கா ஓட்ட போடு என்ன?
சரி நீ போ. சின்ன பொண்ணு ஓட்டு போட போனவே ஒருத்தரையும் காணல.
எக்கு
அந்த வாசலோட அப்படியே பேருவாவளோ.
ஆமாக்க, ஓட்டு போட வரவியே தான் இங்க ஓடி வரணுங்க. ஓட்டு போட்டுட்டு பின் வாசலோடி அப்படியே பேராள வேண்டியதான்.
சரி சரி.
வாக்களிப்பு எங்களது சின்னம் கோழி.
எட்டு என்ன குள்ளநரி கையில ஒரு கொடி ஓடி வருவு.
ஐயோ நம்ம கொடி ரெடி பண்ணலையே.
என்னது
கிருக்கா நம்ம கொடியை ரெடி பண்ணல தெரியுமா?
கொடி எதுக்குடி?
கொடி ரெடி பண்ணணும். போ, என் போட்டோயை போட்டு ஆட்டுக்கு போட்டோயும் போட்டு ஒரு கொடியை ரெடி பண்ணி கொண்டு வா.
இல்லட்டி அவிய செய்யாம நம்ம செய்ய முடிய மாட்டி.
அவைய செஞ்சிருக்காவளா? கிருக்கா நம்ம கட்டவுட் வச்சது பார்த்து அவைய கட்டவுட் வச்சாவ, அவைய கொடி வச்சிருக்காவளா? ஒரு கொடி ரெடி பண்ணிட்டு வா.
யாரும் இல்லட்டி, இப்ப போனா அவன் சாயங்காலம் ஆக்கும் அப்படி கொடி ரெடி பண்ணதுக்கு.
அப்ப வேண்டாம், இங்கே இரு.
சி
கேடி கொடியை பிடித்து வரும் தருணம், கேடி கொடியை பிடித்து வரும் தருணம்.
ரெடி வாய மூடுட்டி. கோழி வெடக்கோழி கொத்தி திங்கிற படுபாவி போடுங்க ஓட்ட, இல்லனா உங்க வீட்டுல வீழு ஓட்ட.
சப்போ ஐயோ, இவ்வளவு பார்த்தோன்னா தான் ஞாபகம் வரும் எனக்கு.
என்னதுமா
அண்ணே, இந்த வயசானவியெல்லாம் ஓட்டு போட வரமாட்டாவ பார்த்துடுங்க, வீட்டுல இருப்பாவ. நம்ம வந்து ஒரு ஆட்டோவை கிட்டவோ ஏதாவது பிடிச்சிட்டு போனோம்னு வச்சுடுங்களா, அதெல்லாம் தூக்கி போட்டு கூட்டிட்டு வந்துடலாம். அவிய ஓட்டெல்லாம் ரொம்ப முக்கியம்ல அண்ணே.
ஐயோ நம்ம இதை யோசிக்கலே நம்ம இதை யோசிக்கலே. ஏ பார்வதி ஓடுறி ஓடுறி ஓடுறி, ஒரு லாரிய புடி, ஊர்ல கிடக்கூடிய அவ்வளவு கிளவியிலையும் தூக்கி அதுல போடுறி, கொண்டு வாடி ஓட்ட போட வேடி ஓடு.
சின்ன பொண்ணு பார்வதி படபடன்னு ஓடியா. சின்ன பொண்ணு அவ ஓடியா.
ஐயா இந்த கிரிக்கியை வச்சுக்கிட்டே இதை சொன்னேன். எக்கு அவ அந்த வயசான பாட்டியெல்லாம் பிடிக்க போயிட்டா போலுக்கு.
அவிய போயிட்டாவலாம்.
அவைய போயிட்டா இவிய போயிட்டான்னு சொல்லிட்டு இருக்கா. நீ ஓடு. ஒரு வண்டியை பிடிச்சி பாட்டி மரம் கூட்டிட்டு வா. ஓடு ஓடு ஓடு.
எனக்கு இந்த ஊர்ல எந்தெந்த வீட்டுல பாட்டிமார் இருக்கான்னு எப்படி தெரியும்?
உன் தங்கச்சி உன் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை இந்த ஊர் தானே. இந்த அனீஸ் பையனை கூட்டிட்டு போய் பிடிச்சிட்டு வா. இதுல நிக்காத, வெட்டி பையலே பேசிக்கிட்டே நிக்காத. அவ போய் எல்லாரையும் கூட்டிட்டு வந்துருவா.
கடவுளே கடவுளே, உனக்கு போய் நான் மாப்பிள்ளைய வாக்கப்பட்டேன் பாருட்டி. நீ மட்டும் முட்டச்சி ஒரு இடத்துலயே உருண்டு இருக்கடா. என்ன மட்டும் அங்க போய் இங்க போன வேலை வாங்கு. சை கொழுப்ப மாதிரி வாசல்லே நிக்கா. நான் மட்டும் போனா எல்லா இடத்துக்கும் எனக்கெல்லாம் ஓட்டு கிடைக்க போகுது. போக வேண்டியது ஒரு ஆட்டோவை எதையும் பிடிச்சிக்கிட்டு.
யாசமா போ, இதுல உழுது செத்துறாத போ.
சோ ஏக்க நீங்க ஏங்க இப்படி டென்ஷன் ஆவறிய?
நீ ஒரு பாயிண்ட் சொல்லி தரல சின்ன பொண்ணு, அதை ஃபாலோ பண்ணண்டாமா? முழி முழின்னு முழிச்சிட்டு நிக்கான். அவ இதுக்கு முன்னாடி எத்தனை கிழவியில பிடிச்சிருப்பா. இவன் மெதுவா போறான்.
ஏக்கா அவ புடிச்சிட்டு வரட்டு. இந்த பாட்டி மார்கள்ட்டெல்லாம் நேத்தே நான் சொல்லியாச்சு மங்காத்தா கழுவு ஓட்டு போடுங்கன்னு. அதுவும் யோசிச்சு ஓட்டு போடுங்க, நீங்க ஃபீல் பண்ணாதுங்க. யாரு கூட்டிட்டு வந்தா என்ன, நமக்கு ஆட்டோக்கு செலவு மிச்சம்னு நினைச்சுக்கிடுங்க. அவ போய் கூட்டிட்டு வரட்டு, அதுவும் ஓட்டு நமக்கு தானே.
அப்படியா?
நீங்க என்ன விட கூடுதலா டென்ஷன் ஆவறீங்க. டென்ஷன் ஆகாதுங்க, ஓட்டெல்லாம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும்.
உங்ககிட்ட சொல்லிதான் கூட்டிட்டு வந்திருக்கேன் போறா. யாருக்கு ஓட்டு போடணும்னு தெரியும்ல? ஆ தெரியுங்க. மாத்தி கீத்தி போட்டு வச்சா இருக்கு உனக்கு.
சின்ன பொண்ணு இது யாருமா?
இது பார்வதிக்கு மூத்த மோவன்.
சரி சரி, அவ அம்மைக்கு ஓட்டு போட வந்திருக்கான்.
தெரியல பாப்போம். மைவா எப்படிமா இருக்கா?
அத்தை நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன் மக்கா. ஓட்டு போட வந்தியோ?
ஆமா அத்தை.
பிள்ளை ஏன் கூட்டிட்டு வரல?
அத்தை பிள்ளைக்கு இப்ப உள்ள ஃபீவர் வந்து பரவிட்டு அத்தை, அதான் வீட்டுல இருக்கா. சின்ன பொண்ணு அத்தை பேசிட்டு வா, நான் உள்ள ஓட்டு போட போறேன். அத்தை கம்பெனில பெர்மிஷன் கேட்டு வந்தேன், ஓட்டு போட்டு நான் கிளம்புறேன்னா நீங்க புரோட்டா பேசுங்க. வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எந்த சின்னத்துல நிக்கிறீங்க?
நான் ஆடு ஆடு.
ஓகேம்மா ஓகே. வாழ்த்துக்கள்மா, ஜெயிக்கணும், ஜெயிக்கிறதுக்கு வாழ்த்துக்கள்.
நல்ல பிள்ளையா இருக்க.
நல்லா இருக்கீங்களா சித்தி?
நல்லா இருக்கேன். மைவா மங்காத்தா கிட்ட பேசிட்டு போறான்.
ஆமா, இவங்களுக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ நம்பவே முடியல.
ஆமா சித்தி, அத்தை உங்களை கடத்தணும்னு நிறைய பிளான்லாம் போட்டு அவங்க கடத்தப்பட்டு நிறைய ப்ராப்ளம் ஆச்சுல, அது எல்லாமே உங்களுக்கு ஜீவா சொல்லிட்டாங்க.
ஓ அதனாலயா?
ஆமா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் அம்மாக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா ஓட்டு போட போகணும், அந்த மங்காத்தா உங்களுக்கு ஓட்டு போடுவோம்னு சொன்னாங்க.
நல்லது நல்லது, ஓட்டு போடுனாமா.
சரி சித்தி, ஓட்டு போட்டு கிளம்புறேன், பாய்.
பாத்தியலா, வயலட்டுக்கு குடும்பமே உங்களுக்கு தான் ஓட்டு போடுது.
சந்தோஷமா இருக்கு. சாலி சின்ன பொண்ணு, இப்ப எனக்கு நம்பிக்கை வந்துட்டு நான் தான் ஜெயிப்பேன்.
பாட்டி பாத்து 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 வாங்க, பாத்து
எங்க இருந்து அந்த கிளவி தூக்கிட்டு வந்துட்டா.
பாத்து போங்க பாட்டி. பார்வதி கோழி சரியா சின்ன வெற்றி படிகட்டு படைகளை முட்டும் படை வெட்டி வெற்றியை கட்டும் படை வெட்டி படையெடு படையப்பா. தோத்தங்கள் எழுவ நிக்க துணி உண்டு, படைவர்கள் பக்கப்படை உண்டு, கலைவர்கள் இட்டம் படை வெட்டு அடடடடடா.
பாட்டே தெரியாம நான் எப்படி பாயிட்டு போக பத்திலகு?
இவ்வளவு நேரத்துக்குள்ள பார்வதி போய் ஒரு பாட்டியை பிடிச்சிட்டு வந்தாச்சு. என் மாப்பிளையும் போனானே, இதுதான் சாக்கு சொல்லிட்டு அந்த ஆளு போயிட்டான் உங்களுக்கு.
இக்க இருங்க, வெயிட் அண்ட் சி.
சரி சின்ன பொண்ணு.
அத்தை நீங்க தான் கண்டிப்பா ஜெயிப்பீங்க சரியா? நாங்க ரெண்டு பேரும் போய் ஓட்டு போட்டு வரோம்.
சரி மருமோனே.
நீங்க ஓட்டு போட்டீங்களா? அவி லாஸ்ட் ஓட்டு போடுவாங்கள, நம்ம போய் போட்டு வரோம் போ. அத்தை கவலைப்படாதீங்கண்ணே, எங்க அம்மா அப்பா தங்கச்சி எல்லாரும் வராங்க.
சரி மருமோனே.
ம் இங்க பாருங்க, ஜெயிச்ச பிறகு தனிச மறந்துடக்கூடாது, பிசினஸ்லாம் ரெடி பண்ணணும். என் ஃப்ரெண்ட் பிச்சைமணி பிள்ளார எல்லாரும் வராங்க.
கண்டிப்பா படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கண்டிப்பா நான் வேலைக்கு ரெடி பண்ணி தருவேன்.
இது போதும் அத்தை.
என் மாமியாரை காணவே இல்ல.
அவன் எப்படி அந்த பொம்பளை தானே போடுவா சின்ன பொண்ணு.
அது யாருக்கும் போட்டு போட்டுக்க, நமக்கு என்ன?
உன் மாப்பிள்ளை எனக்கு தானே ஓட்டு போடுவாரு.
கண்டிப்பா உங்களுக்கு தாங்க ஓட்டு போடுவாரு.
வாங்க வாங்க, இங்கதான். அங்கதான் என்ன ஆசிரியர் தானே இருந்திருப்பா. ஒரு ஆளையும் கூட்டிட்டு வரல ஓட்டு போடுறதுக்குன்னு.
ஆமா ஏசிட்டு தான் இருந்தேன். இப்ப என்ன யாரை கூட்டிட்டு வந்துட்டா?
பாரு, ஒரு சூப்பரான ஒரு ஆளை கூட்டிட்டு வந்திருக்கேன். உனக்கு தான் ஓட்டு போடுவாரு. ஆ வாங்க.
நம்ம ஊர் பைத்தியம்.
எந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுவியா?
உன் தலைக்கு போடுவாவள மோனம் கட்டவனே.
யாமட்டி மெண்டலு.
இவன் பின்னாடி நிக்காமல அவன் ஒரு மெண்டல் ஆகும். பைத்தியக்காரா பைத்தியக்காரா என்ன பார்த்து ஒரு நாள் அசின்னு சொல்லி பாட்டெல்லாம் படிச்சான்.
உன்னை பார்த்தா அசின்னு சொல்லி பாட்டு படிச்சோம்னா அவன் மெண்டலா நம்பி இருப்பான் மெண்டலு.
என்ன இவனை எங்க இருந்தனே பிடிச்சிய கொண்டு விட்டுருங்கண்ணே அங்க.
எப்பா ஒரு பாட்டியை வச்சு ஓட்டு போட்டாச்சு. இது யாரு?
லேவம் அசின் வந்துட்டால பாட்டு பாடு.
இன்றுதானே நானும் கண்டு கொண்டே. பய பைத்தியம், உன்னை எவ்வளவு கூட்டிட்டு வந்தது?
இவருதான், இவருக்கு இதுதான் வேலை.
ஓடிரு, விளக்கு மாத்தாலே மண்டே பேத்து போடுவேன். ஓடிரு பா பாட்டி.
அலைஞ்சு திரி, ஜெயிக்க போறது நாங்க தான்.
ஒன்னெல்லாம் நான் ஏசதுல ஏதாவது தப்பு இருக்கா? ம், உன்னை ஏச தப்பு இல்லைங்கிறத நொடிக்கு நொடி ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கா மானங்கட்டவன மானங்கட்டவன.
தள்ளி பாட்டி, உன் உள்ள ஓட்ட போட்டுக்கிட்டு வீட்டுக்கு போட்டு உன் மூஞ்சில முடிச்சிட்டு நின்னுட்டால விளங்கு.
ஏக்க இனி எல்லாரும் வந்து ஓட்டு போடுவாவ, நம்மளும் உள்ள ஓட்ட போடுவோங்க. வாங்க.
உலகத்துல உள்ள எல்லா சாமி எனக்கு துணைக்கு நிக்கணும். சின்ன பொண்ணு நான் தான் ஜெயிக்கணும் கடவுளே.
ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? செலிபிரிட்டிஸ், இன்னைக்கு மார்னிங் கம்யூனிட்டில வந்து போட்டாச்சு. நிறைய பேர் பார்க்கல, போய் கம்யூனிட்டில போஸ்ட்ல போய் பார்த்து ஓட் பண்ணிருங்க. நாளைக்கு ஈவினிங் வந்து ஓட்டை வந்து டிக்ளேர் பண்ணிடுறோம் செலிபிரிட்டிஸ், ஓகேவா? இப்போ ஓட்டு வந்து சூப்பரா நடந்துட்டே இருக்கு. நீங்களும் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். உங்க ஓட்டு நீங்க எடுக்கிற முடிவு தான் நாங்களுமே, ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். பாய் செலிபிரிட்டிஸ், லவ் you.